பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை விளக்க தெருமுனை பரப்புரை கூட்டம் இப்போது நடைபெறுகிறது. மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் திரு சாட்டை சரவணன் அவர்கள் இப்போது உங்களோடு உரையாற்றுகிறார்.
சுந்தராபுரம் மண்ணில் இந்த பரப்புரை பயணத்தை நாம் தமிழர் கட்சி இங்கு செய்ய வேண்டிய அவசியம், இந்த அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், என்ன மாற்றத்தை இந்த மண்ணில் விதைக்க வேண்டும் என்பதை உங்களிடத்திலே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்தது, ஐம்பதுகளில் குடியரசு பெற்றது. குடியரசான பிறகு பதினெட்டு தேர்தல்களை, நாடாளுமன்ற தேர்தலை இந்த இந்தியா சந்தித்து இருக்கிறது. பதினெட்டு முறையும் மாறி மாறி வாக்களிச்சிருக்கிறோம். ஒன்று பாஜக, இன்னொன்னு காங்கிரஸ், இங்க திமுக அதிமுக கூட்டணி கட்சிகள் என்று எல்லோருக்கும் வாக்களித்தோம். இந்தியாவினுடைய வளர்ச்சி குறித்து இவர்கள் எந்த இடத்திலாவது சிந்தித்ததுண்டா? காங்கிரசோ பாஜகவோ, நீங்கள் ரெண்டு பேரும் பாருங்க, தேசிய கட்சிகள்னு பேசுவாங்க. ரெண்டு தேசிய கட்சிகளும் இவர் அவர் அளித்த கொள்ளை குறித்து பேசுவார், அவர் செய்த ஊழல் குறித்து பேசுவார். அவர்கள் இவர்கள் செய்த கொள்ளையை பேசுவாங்க, இவர்கள் செய்த ஊழலை பேசுவாங்க. அவங்களை கேட்டா ரஃபேல் போர் விமானத்துல ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ் சொல்லும். பூச்சி மருந்து வாங்குறதுல ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ் பார்த்து பாஜக சொல்லும். கட்டிட பேர ஊழல் நடந்துச்சு, இப்படி ஊழல் குற்றச்சாட்டுகளை பேசுறாங்க. எவ்வளவோ கோப்புகள் இங்க இந்தியாவில இருந்து காணாம போயிருக்கு. அதுவும் குறிப்பாக ரஃபேல் போர் விமானம் வாங்கின அதில் ஊழல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கோப்புகளை இந்தியா காணா அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குது பாஜக அரசாங்கம் சொல்லுது, அந்த கோப்புகள் எல்லாம் காணா அப்படின்னு நாடாளுமன்றத்துல பேசுறாங்க, நீதிமன்றத்துல சொல்றாங்க. இப்ப நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, ஒரு அடிப்படை கோப்புகளை கூட பராமரிக்காத இந்த தேசம், பராமரிக்காத இந்த தேசிய கட்சிகள் எப்படி இந்த நாட்டை பாதுகாப்பாங்க, எப்படி பராமரிப்பாங்க? இந்த கேள்விக்கு இவர் இடத்துல பதில் இருக்கா? நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்து பேசுறாங்க. நாட்டினுடைய பாதுகாப்பில் மிக மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். காங்கிரசும் சொல்லும், பாஜகவும் சொல்லும். யாரிடமிருந்து பாதுகாப்பது? இந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? யார்கிட்ட இருந்து பாதுகாப்பீங்க? இந்த காங்கிரஸ், இந்த பாஜக இருந்து நாட்டை மீட்பதுதான் நாட்டுக்கு உண்மையான பாதுகாப்பு. கேட்டால் ராணுவ வீரர்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, பாஜக முக்கியத்துவம் கொடுக்கல, காங்கிரஸ் குற்றச்சாட்டு வைக்கும். ராணுவ வீரர்கள் களத்துல இருந்து எங்களுக்கு இங்க தோட்டாக்கள் இல்ல, இங்க கொடுக்கின்ற துப்பாக்கி வேலை செய்யல, மோடி துப்பாக்கி இங்க டம்மி துப்பாக்கியா இருக்கு அப்படின்னு ராணுவ வீரர்கள் குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, எங்களுக்கு சப்பாத்தி போடல அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சா அந்த குற்றச்சாட்டை எடுத்து காங்கிரஸ் பரப்பும். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அந்த ராணுவ வீரர்களுக்கு சவப்பெட்டி வாங்குறதுல ஊழல், அந்த சவப்பெட்டி வாங்குறதுல ஊழல் செய்த கட்சி பாஜகவை குறை சொல்லும். பாஜக என்ன பண்ணும்? காங்கிரஸை குறை சொல்லும். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்தியாவினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு. சரி, கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்குன்னே வச்சுக்கோ. நீங்கள் நாட்டை பத்தாண்டு காலம் ஆள்றீங்க. நீங்கள் நாட்டை பத்தாண்டு காலம் ஆளும் பொழுது புல்வாமால தாக்குதல் எப்படி நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா மோடி தான் பிரதமரா இருக்காரு, உள்துறை அமைச்சராக அமித்ஷா தான் இருக்கிறாரு. புல்வாமால எட்டடுப்பு பாதுகாப்பை தாண்டி ராணுவ வீரர்கள் நாற்பத்தி எட்டு பேரை ஒரு தீவிரவாதி கொலை செஞ்சுட்டு போயிட்டான் அப்படின்னு நாடு வெட்கி தலைகுனி. நாற்பத்தி எட்டு பேரை ஒரு தீவிரவாதி எட்டடுக்கு பாதுகாப்பு தாண்டி கொல்ல முடியும்னா இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு என்ன லட்சணத்துல இருக்கு? நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்து பேசுற ஐயா நரேந்திர மோடி அருணாச்சல பிரதேசத்துல எங்களுடைய நிலத்தை, இந்தியாவுக்கு சார்ந்த நிலத்தை சீனா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். ஒரே ஒரு கேள்வி, சீன அதிபரை, சீன ஆட்சியாளர்களை பார்த்து எங்கள் நிலத்தில் நீங்கள் எப்படி ஆக்கிரமிக்கலாம்? ஒரு போர் தொடுக்கிறது. இவனுக்கு சண்டையெல்லாம் பாகிஸ்தானு, பசுமாடு, பக்கத்து நாடு, இவ்வளவு தாண்டி இவர்களுக்கு என்ன நோக்கம் இருக்கு? இந்த பக்கம் பாகிஸ்தானை பார்த்து பேசுற ஐயா நரேந்திர மோடி அவர்கள் கோவப்படுறவர். அந்த பக்கம் சீனாவை பார்த்து ஏன் கோவப்படல? சீனாவை பார்த்து ஏன் கேள்வி கேட்கல? ஏன்னா சீனாக்கார உண்மையான துப்பாக்கி வச்சிருக்கான், உண்மையான பீரங்கி வச்சிருக்கான், உண்மையான போர் வீரர்களை வச்சிருக்கான். அவன் சுட்டான்னா நம்ம காலி. அந்த பயம். அருணாச்சல பிரதேசத்துல ஒரு மாவட்டத்தை ஒட்டுமொத்தமாக ஒரு கிராமத்தை அவன் அமைச்சிட்டு போயிட்டான். இவன் இங்க கேள்வி கேட்க மாட்டான். நாடாளுமன்றத்துல இது குறித்து விவாதங்கள் நடந்துச்சா? இல்ல. மணிப்பூர் கலவரம் குறித்து பாஜக பேசுச்சா? பேசல. குஜராத் கலவரம் குறித்து காங்கிரஸ் பேசியிருக்கா? பேசாது. சீக்கிய படுகொலை குறித்து பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா இது எல்லாம் இவர்கள் அதிகாரத்துல இருக்கும் பொழுது காங்கிரசும் பாஜகவும் மாறி மாறி செய்தது. அவர்கள் கூட கூட்டணிங்கிற பேர்ல இங்க ரெண்டு கட்சி இருக்கும், ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. இப்ப அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுருச்சு. அதனால பாஜக இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அண்ணாமலையை நம்பி கட்சியை மொத்தமாவும் கொடுக்க முடியாது, வானதி சீனிவாசன் நம்பி ஒட்டுமொத்தமா அந்த கட்சியை கொடுக்க முடியாது அப்படின்னு திணறல்ல. இப்ப பாஜக கூட்டணிக்கு ஒவ்வொருத்தரையா, தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் அந்த கட்சியில பத்து பேர் தான் இருப்பான், அவங்க கூட கூட்டணி. அதே மாதிரி ஐஜேகே பாரிவேந்தர் அவரை கூப்பிட்டு ஒரு கூட்டணி பாஜக அமைச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக ஆளே இல்லாத கடையில யாருக்கு டீ ஆத்துறதுன்னு தெரியாம அவங்க கூட்டணிக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னா தேமுதிக வருமா இல்ல மற்ற கட்சிகள் வருமா அப்படின்னா அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் யாரு கூடயும் கூட்டணி உறுதி செய்யப்படல. திமுக ஒரு பக்கம், இந்த புள்ள பிடிக்கிறவன் தெரியுமா இல்ல ஊருக்குள்ள, டேய் நீ எங்க போற, நான் ஊருக்கு போறேன், நீ ஊருக்கு போய் என்ன புடுங்க போற, இங்க வா அப்படின்னு. இன்னையில இருந்து நீ உன் பேர் என்ன ரவி மேஸ்திரி, இன்னையில இருந்து நீ ரவி சாஸ்திரி அப்படின்னு திமுக ஒரு பக்கம், விசிகாக்கு ரெண்டு சீட்டு, கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு சீட்டு, மற்ற கட்சிகளுக்கு ஒரு சீட்டு அப்படின்னு அங்க கூட்டணி பேரும். நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கோ அதெல்லாம் பேச மாட்டாங்க. நாடாளுமன்றத்துல இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து போன எங்க அண்ணன் சண்முக சுந்தரம் இதுவரை நாடாளுமன்றத்துல ஆற்றிய உரை ஆத்துன ஆத்து யாராவது பார்த்ததுண்டா? யாராவது அந்த நாடாளுமன்ற வேட்பாளரை அதுக்கப்புறம் இந்த நிலத்துல பார்த்ததுண்டா? பார்க்க முடியாது. அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. அப்ப இந்த நாடாளுமன்ற சிக்கல் குறித்து யார் பேசுவா நாடாளுமன்றத்துல? யார் இந்த மக்களின் வளர்ச்சி குறித்து பேசுவா? வெள்ளலூர்ல பஸ் ஸ்டாண்டு வருமா வராதா? இங்க இருக்கிற சுந்தராபுரம் பகுதியில இருக்கிற சாலைகள் மேம்படுத்தப்படுமா? இங்கு குடிநீர் வழங்கப்படுமா? இங்கு சாக்கடைகள் சரியா அமைக்கப்படுமா? இங்கு குப்பைகளை சரியா அகற்றுறாங்களா? அந்த குப்பைகளை மறுசுழற்சி செய்யறாங்களா? இதையெல்லாம் யாரு பாப்பா?
இந்த நிர்வாகிகள் தான் பார்க்கணும். நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் இவங்க தான் பார்க்கணும். ஆனா அதை கண்டுக்கிறது இல்ல, அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. கூட்டணி பேரம் பேசுறாங்க. குறைந்தபட்ச கூட்டணி பேரத்துல கூட்டணி அறம்னு ஒண்ணு இருக்கணும்ல. தமிழ்நாட்டுல இருக்கிற மாநில தன்னாட்சியை நாங்க மீட்போம். யார் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, மாநில உரிமையை மீட்பதுதான் எங்கள் லட்சியம். இந்தியா கூட்டணி வென்றால் மாநில சுயாட்சியை மீட்டுருவோம். சரி, மாநில சுயாட்சியில கச்சத்தீவு வருமா வராதா? கடல் எல்லையில எங்களுடைய மீனவன் எட்நூறுக்கும் மேற்பட்டவன் சுட்டு கொலை செய்ய கொலை செய்யப்படுறான். இன்னும் அனுதினமும் கைது செய்யப்படுறான். கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட கைது செய்து நீதிமன்றத்துல எட்டு மாதம் சிறை தண்டனை, ஆறு மாதம் சிறை தண்டனை, ரெண்டு ஆண்டு சிறை தண்டனைன்னு எங்கள் மீனவனுக்கு கொடுக்கிறான். காரணம் கச்சத்தீவு. அந்த கச்சத்தீவை மீட்பதற்கு இந்தியா கூட்டணி நிக்குமா? காங்கிரஸ் இங்க வந்தால் கச்சத்தீவை மீட்குமா? ராகுல் காந்தி பிரதமராக வந்தால் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தாதுன்னு செல்லாது அப்படின்னு அவர் அறிவிப்பாரா? அறிவிக்க மாட்டாங்க. கச்சத்தீவு பிரச்சனையை பொறுத்தவரை பாஜகவுக்கும் ஒரே நிலைப்பாடு, காங்கிரசுக்கும் ஒரே நிலைப்பாடு, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். கச்சத்தீவு கொடுத்தா கொடுத்தாதான் சொல்லுவான். காவிரி மேலாண்மை வாரியம் காவிரி உரிமையில காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுக்குது? ஏற்கனவே அங்க பாஜக ஆட்சியில இருந்துச்சு. மேகதாதுல அணை கட்ட போறேன் போறேன்னு பயமுறுத்திக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு வந்த காங்கிரஸ் மேகதாதுல அணை கட்டுவேன்னு ஒன்பதாயிரம் கோடியை ஒதுக்கிட்டான். காங்கிரஸ் கூட திமுக இங்க கூட்டணியில நின்னு இந்தியாவை மீட்டெடுப்போம்னு பேசுறீங்கல்ல, காவிரியில தண்ணியை மீட்டெடுப்பீங்களா? காவிரி உரிமையை மீட்டெடுப்பீங்களா? மேகதாதுல அணை கட்டுறதை தடுத்து நிறுத்துவீங்களா? கூட்டணி பேசுறீங்கல்ல, காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட செல்வ பெருந்தகை கிட்ட பேசுறீங்க, அந்த தலைமையில இருந்து ராகுல் காந்தி கிட்ட பேசுறீங்க, சோனியா காந்தி கிட்ட பேசுறீங்க. அவங்கள்ட்ட பேசி மேகதாதுல அணையை கட்டாதீங்க, இது தமிழர்களுடைய குடிநீர் உரிமையை பறிக்குது, ரெண்டு மாநில உரிமைகள்ல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா இவரால? சொல்ல மாட்டாங்க. அப்புறம் என்ன கூட்டணி? ஏண்டா என்னுடைய நீருக்கு நீ நிக்க மாட்ட, என்னுடைய நிலத்துக்கு நீ நிக்க மாட்ட, என்னுடைய எந்த உரிமைக்கும் காங்கிரஸ் நிக்காது, அப்புறம் எதுக்கு காங்கிரஸ் கூட கூட்டணி? எதுக்கு இந்தியாவை மீட்பதற்கு காங்கிரஸ் கூட திமுக கூட்டணி வச்சு அதுல இவர் கிளம்பிட்டாரு. ராகுல் காந்தி பயணம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாருங்க, பாரத் ஜோடோ யாத்திரைன்னு. அந்த யாத்திரை எதுக்கு நடத்தினாருன்னு அவருக்கும் தெரியாது, எதுக்கு அவங்க கூட காங்கிரஸ்காரங்க போனாங்கன்னு தெரியாது. நாட்டினுடைய பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை முன்னிறுத்தணும்னு பேசுறது இந்தியா கூட்டணி. ராகுல் காந்தி எத்தனை மக்கள் போராட்டத்துல நின்றுருக்காரு? மோடி ஆட்சி சரியில்லைங்க, ஆமா ஆட்சி சரியில்லை. மோடி கொடுங்கோன்மையாளர், ஆமா கொடுங்கோன்மையாளர். மோடி பாசிசவாதி, ஆமா பாசிஸ்ட். மோடி ஒரு சாடிஸ்ட், ஆமா சாடிஸ்ட். சரி, அதை எதிர்த்து களத்துல ராகுல் காந்தி எத்தனை இடத்துல நின்றுருக்காரு? மணிப்பூர் கலவரம் நடந்துச்சுல, அங்க போய் ராகுல் காந்தி நின்னாரா? அந்த மக்களுக்காக குரல் கொடுத்தாரா? இல்ல. அவர் பாட்டு எனக்கு என்னன்னு கிளம்பி அவரு போயிட்டாரு. அவர் வயநாடு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு அவரு போயிட்டாரு. அப்ப நாட்டு மக்களுக்காக யார் பேசுவார்? ராகுல் காந்தி வேற எங்கேயாவது காவிரி உரிமை போராட்டத்துல, முல்லை பெரியார் உரிமை போராட்டத்துல, கச்சத்தீவு மீட்பு போராட்டத்துல, பாலாற்றின் குறுக்கே அணை கட்ட பிரச்சனை போராட்டத்துல, மீத்தேன் திட்டத்துல, ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு இடத்துல ராகுல் காந்தி வந்து போராட்டம் செய்ததுண்டா? இந்த திமுக போராடியதுண்டா? அதிமுக போராடியதுண்டா? பாஜக போராடியதுண்டா? எதை பத்தியும் கவலை இல்லை. இங்க விவசாயிகளை கொலை செய்யறான், விவசாயிகள் ஒரு பக்கம் போராட்டம் பண்றான். தமிழ்நாட்டிலையும் விவசாயிகள் போராட்டம் நடக்குது, டெல்லியிலையும் விவசாயிகள் போராட்டம் நடக்குது. அங்க இருக்க நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி நேரடியா போய் விவசாயிகளை சந்தித்து என்ன பிரச்சனை உங்களுக்கு, உங்களுடைய குறைகளை சொல்லுங்க, நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு பாப்பாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம எதிர்பார்க்கிற பிரதமர் அப்படி.
நமக்கு வாச்சதெல்லாம் சப்பானிங்கிற மாதிரி அவங்க வேணா கோபாலகிருஷ்ணன் சொல்லிக்கலாம். பிஜேபியில இருக்கவங்க நரேந்திர மோடியை பெரிய பின்பம், அவர் கோபாலகிருஷ்ணன் நீங்க சொல்லலாம். எங்களை பொறுத்த வரைக்கும், நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவர் சப்பானி தான். அவர் எதுக்கும் லாய்க்கு இல்லாதவர். விவசாயி வீட்டு வாசல்ல நின்று போராடிட்டு இருக்கான். இந்த உலகத்திற்கு உணவு அளிக்கின்ற விவசாயி போராட்டத்தை அவர்கள் தீவிரவாதிகள், காலிஸ்தான் தீவிரவாதிகள்னு சொல்றாரு இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய பாஜக கட்சி. எவ்வளவு பெரிய கேவலம், விவசாயிய பார்த்து அவன் தீவிரவாதிங்கிறான். அங்க அப்படி சொல்லிட்டு நாட்டின் பிரதமர் மோடி எங்க போறாரு? விவசாயிகளை சந்திக்க போல. இந்த நாட்டை வளர்ச்சியோட வைப்பதற்காக, நாட்டை மீட்பதற்காக கடலுக்குடியில போய், கடலுக்கடியில போய் உட்கார்ந்து இந்த மயில் இறகு இருக்குல்ல, மயில் இறகு, அதை வச்சுக்கிட்டு மயில் ஆட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு தியானமா. மீனவன் மாணவன் எல்லாரும் போராடுறான். அவங்கள போய் பார்த்து என்ன கோரிக்கை, நாட்டுல என்ன பிரச்சனை, அதெல்லாம் கேட்கறது. அதே மாதிரி இங்க ஐயா மு க ஸ்டாலின் செய்யாறுல விவசாயிகள் போராடுறாங்க, திருநெல்வேலி மாவட்டத்துல விவசாயிகள் போராடுறாங்க, தஞ்சாவூர் டெல்டா விவசாயிகள் போராடுறாங்க. அதையெல்லாம் போய் கேட்க மாட்டாரு. அவருக்கு அதெல்லாம் விட ஜப்பானுக்கு போகணும், சிங்கப்பூருக்கு போகணும், மலேசியாவுக்கு போகணும், ஜெர்மனிக்கு போகணும், துபாய்க்கு போகணும், கோடாலி தைலம் வாங்கிட்டு வரணும். குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போனாரே துபாய்க்கு, முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஆறாயிரம் கோடி முதலீட்டை நான் ஈர்க்க போறேன்னு போனாரே, ஆறாயிரம் கோடி கையெழுத்தாச்சுன்னு சொன்னாரே, ஆறாயிரம் கோடியில ஆறு கோடி ரூபாய் வந்திருக்காங்க முதலீடுகள். எந்த முதலீடும் வரல. அதுக்கு போறாரு. வெளிநாடுகள்ல இருக்கிற முதலாளிகளை கூட்டிட்டு வந்து இங்கு தொழிலை மேம்படுத்தி இங்கு தொழிற்சாலை அமைத்து அதன் மூலியமாக வேலை வாய்ப்பு கொடுக்க போறோம் அப்படின்னு மாநில அரசு சொல்லுது. ஏன் இங்க இருக்கிற முதலாளி எல்லாம் முதலாளியா தெரியலையா? இங்க இருக்கிற நிறுவனங்கள்லாம் நிறுவனங்களா தெரியலையா? அந்த நிறுவனத்தில் உற்பத்தியை பெருக்குவதற்கு, அந்த தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்களை விஸ்தரிப்பு செய்யறதுக்கு என்ன முன்னேற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்யுது? அது பாஜகவா இருக்கட்டும், இங்க இருக்கிற திமுகவா இருக்கட்டும், அல்லது ஆள துடிக்கின்ற காங்கிரஸா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், வளர்ச்சி என்பது ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி, ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது உற்பத்தியை பெருக்குவதில் தான் இருக்கு. அதுலதான் பொருளாதாரம் உயரும். அதை வைத்து தான் வேலை வாய்ப்பு, நாட்டு மக்களுக்கு சம்பளம், அதிலிருந்து உணவு தேவை, அதிலிருந்து உணவு பூர்த்தி, இதுதான் இதுதான் சைக்கிள். ஆனா இவங்க என்ன பண்றது? வெளிநாட்டுக்கு போவோம், பில்கேட்ஸை கூப்பிடுவோம், உடியாங்க உடியாங்க, எங்க நாட்டுல இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, இந்த இடத்துல நீங்க ஒரு பெரிய கம்பெனியா போடுங்க, அந்த கம்பெனியை போட்டு வச்சு என் நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க, நாங்க உங்களுக்கு எவ்வளவு தண்ணி கேட்டாலும் இலவசமா கொடுக்கிறோம், எவ்வளவு மின்சாரம் கேட்டாலும் கொடுக்கிறோம், எல்லா வகையான ஏற்பாடுகளையும் நாங்க உங்களுக்கு செஞ்சு தரோம். அதாவது என்ன, புரோக்கர் வேலை, நிலத்தை புடுங்கி கொடுக்கறது, மக்கள்கிட்ட இருந்து போராடுற மக்கள்கிட்ட விவசாய நிலத்தை புடுங்காதீங்க அப்படின்னு போராடினா அவர்கள் மீது குண்டாஸ் போட்டு, அவன் விவசாயியா இருந்தாலும் குண்டாஸ் போட்டு அந்த இடத்தை எப்படியாவது ஆட்டையை போட்டு கொடுக்கிற வேலை, அந்த புரோக்கர் வேலையை. இப்ப புரோக்கர், வீடு புரோக்கர்லாம் என்ன பண்ணுவாங்க? வீட்டு ஓனர் வீட்டை வாடகைக்கு ஒருத்தரை பார்ப்பாங்க, இவன் ஆள் சரியில்லை போல இருக்குப்பா, இவன் குடிப்பான் போல இருக்கு, இவனுக்கு நான் வீடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா புரோக்கர் சொல்லுவார்ல, ஐயா ஐயா ரொம்ப நல்லவருங்கய்யா, ஐயா குடிப்பழக்கம்னா என்னன்னே தெரியாதுங்க, டாஸ்மார்க் கடை பக்கம் அவர் இதுவரை போனதே கிடையாதுங்கய்யா, நல்ல குடும்பஸ்தருங்கய்யா, எனக்கு பத்து வருஷமா தெரியும். புரோக்கர் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்திருப்பான், ஆனா பத்து வருஷமா தெரியும், கமிஷன் காசுக்காக பேசுவான்ல. அது போல இந்த நாட்டை விற்பதற்கு, இந்த நாட்டினுடைய நிலத்தை தனியார் பெரும் முதலாளிகளுக்கு கொடுப்பதற்கு தமிழ்நாட்டுல புரோக்கர் வேலையை ஐயா மோடி இவரு ஸ்டாலின் பாக்குறாரு, இந்தியா முழுக்க பாக்குறதுக்கு ஐயா மோடி இருக்கிறார். ரெண்டு பேரும் அதைத்தானே செய்யறாங்க. பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் ஓடியாங்க, பன்னாட்டு முதலாளிகள்லாம் வாங்க, முதலீடுகள் எல்லாம் இங்க கொண்டு வந்து கொட்டுங்க, கொட்டி நீ அள்ளிட்டு போயிருவ மொத்தமா. இங்க இருக்கிற விவசாய நிலத்தை காலி பண்ணிடுவ. இங்க இனிமே அரிசி பருப்பு வெண்டைக்காய் சுண்டைக்காய் எதுவும் வராது. எங்களுடைய மலையை உடைச்சு எடுத்துட்டு போயிருவ. கல்குவாரிங்கிற பேர்ல மலையை திருடுவ. இது செங்கல் சூளைங்கிற பேர்ல எங்களுடைய கனிம வளங்களை எங்களுடைய மண் வளத்தை திருடி கொண்டு போயிருவ. அதை வச்சு இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் சம்பாதிச்சிருவீங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சோறு எங்க இருந்துடா வரும்? அந்த நிலத்துல இருந்தானே வரணும், விவசாய நிலத்துல இருந்தானே வரணும். செய்யாறுல விவசாயிகள் போராடுறாங்க, போராடுகின்ற விவசாயிகள் வெளி மாவட்டத்துல இருந்து வந்து போராடுறாங்க அப்படின்னு அவர் மீது குண்டாஸ், அருள்ன்றவர் மீது குண்டாஸ் வழக்கு போட்டு சிறைப்படுத்துறது திராவிட மாடல் அரசாங்கம். டெல்லியில போராடுற விவசாயிகளை தீவிரவாதின்னு பாஜக சொல்லுது. ரெண்டு பேருக்கும் என்ன மாற்று? இவரும் பாசிஸ்ட் தான், அவரும் பாசிஸ்ட் தான். அந்த பாசிசத்தை ஒழிக்கிறதற்கு இந்த பாசிஸ்ட் ஓட்டு போடணுமா திமுகவுக்கு? திமுகவுக்கு எதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி? முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க. நாடாளுமன்றத்துல போய் நாட்டு மக்கள் குறித்து பேச வேண்டிய இவர்கள் கடந்த காலங்கள்ல பேசிய பேச்சுக்கள் என்ன தெரியுமா? இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் நம்ம முத்திர குத்துறது சட்டமன்றத்துல ஐயா கலைஞர் கருணாநிதி. நாடாளுமன்றத்துல போய் இதே பாஜகவுக்கு ஆதரவாக, இதே நரேந்திர மோடியுடைய ஆட்சிக்கு ஆதரவாக குஜராத்ல இனப்படுகொலை நடக்குது, இஸ்லாமியர்களை தேடி தேடி கொலை செய்யறான் அங்க இருக்கிற பாஜக காரன். அதுக்கு முழு முனைப்போட இருந்து செயல்பட்டது பாஜக, ஐயா நரேந்திர மோடின்னு ஒரு குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்துல இது விவாதத்துக்கு வருது. அன்னைக்கு திமுக பாஜக கூட கூட்டணியில இருந்து நாடாளுமன்றத்துக்குள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் உட்பட என்ன தெரியுமா பேசினாங்க? மோடி ஆட்சியை பத்தி யாராவது குறை சொன்னீங்க நடக்கிறதே வேற. குஜராத் இனப்படுகொலை குறித்து யாராவது நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு உட்படுத்தினால் சீக்கிய படுகொலை குறித்து நாங்கள் பேசுவோம் அப்படின்னு பேசினாங்க. டி ஆர் பாலு கூட பேசினாரு. ஏன் சீக்கிய படுகொலையை பேசணும்? சீக்கியர்கள் படுகொலையை நடத்துறது காங்கிரஸ். அன்னைக்கு காங்கிரசுக்கு எதிர்ப்புல இருந்த இந்த திமுக, ரெட்டை நாக்கும்பாங்கல்ல, அது திமுக அதிமுக காரங்களுக்கு ரெண்டு நாக்கு இல்ல, வாயில நாலஞ்சு நாக்கு வச்சிருப்பாங்க. எப்படி வேணாலும் பேசுவான், நேரத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. இப்ப சமீபத்துல டி ஆர் டி ஆர் பாலு நாடாளுமன்றத்துல வாசல் என்ன பேசுறாரு? மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கவெல்லாம் இல்லைங்க, காசெல்லாம் கொடுக்குறாங்க, ஆனா என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறாங்க. பேசுனது டி ஆர் பாலு. ஆனா தமிழ்நாட்டுல வந்து நின்னுக்கிட்டு ஐயா Udhayanidhi stalin பேசுவாரு, உங்க அப்பா மூட்டு காசை எடுத்து கேட்கிறோம் நாங்க அப்படின்னு இவர் இங்க உதயநிதி பேசுவாரு. அதேதான் Udhayanidhi stalin நாங்க கேட்கிறோம், உங்க அப்பா மூட்டு காசையா ஐயா எடுத்து எங்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. ஐயா ஸ்டாலின் எந்த போய் வயல்ல போய் வேலை பார்த்தாரு? இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல எல்லாத்தையும் உங்க போஸ்ட் விட்டுட்டு திரியுறீங்க.
தமிழ்நாடு அரசாங்க திட்டங்கள் எல்லாத்துலயும் ஐயா ஸ்டாலின் படத்தையும் ஐயா கலைஞர் படத்தையும் உதயநிதி ஸ்டாலின் படத்தையும் ஒட்டிகளே. யாரும் ஒப்பம் போட்டு காசுல இருந்தா ஐயா உதயநிதி ஸ்டாலின் கொடுக்குறாரா? அல்ல ஐயா கலைஞர் கருணாநிதி கதைவசனம் எழுதின காசுல இருந்து இங்க இருக்கிற எல்லாருக்கும் நீங்க வந்து மானியம் கொடுக்குறீங்களா, இலவசம் கொடுக்குறீங்களா, போனஸ் கொடுக்குறீங்களா, சலுகை கொடுக்குறீங்களா? எல்லாம் ஏமாற்று. உங்களுடைய வரி பணத்தை, என்னுடைய வரி பணத்தை, நம்மளுடைய வரி பணத்தை திருடி கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் நமக்கு எதிராக ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குறது. கேட்டா வளர்ச்சி. சாலை இல்லைன்னா எப்படிங்க வேகமா போவீங்க? இந்த சேலத்துல இருந்து சென்னை எட்டு வழி சாலை திட்டம் இருக்குல்ல, அதுக்கு இப்படிதான் சொன்னாங்க, அதுக்கு இப்படிதான் சொன்னாங்க. சாலை இல்லைன்னா எப்படிங்க சீக்கிரம் போவீங்க? சீக்கிரம் சேலத்துல இருந்து சென்னைக்கு போய் என்ன பண்ண போற? சாலை தேவை, மக்களுடைய பயன்பாட்டிற்கு சாலை தேவை. ஆனால் நீ போடுற சாலை எப்படிப்பட்ட சாலை? எட்டு மலையை நடுவுல இருக்க மலையை உடைச்சு அதுல நான் ரோடு போட போறேன் அப்படின்னா இது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? எட்டு மலையில மேக்னசைட் அதிகமா இருக்கு. அந்த கனிமம் அதிகமா இருக்கிறதுனால அதை பன்னாட்டு முதலாளிகளுக்கு விற்கணும், அதுல கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேலத்துல இருந்து சென்னை எட்டு வழிச்சாலை திட்டம். இதுக்கு பல லட்சம் கோடி ஒதுக்கீடு, பல்லாயிரம் கோடி ஒதுக்கீடு. இப்ப என்னாச்சு? அந்த திட்டத்தை இப்ப நிறுத்தி வைக்கலாமா வேண்டாமான்னு அரசாங்கம் சிந்திக்குது. ஒரு பக்கம் அதுல காசு முடக்கும், இன்னொரு பக்கம் இந்த வெள்ளலூர்ல, இங்க பக்கத்துல இருக்க வெள்ளலூர்ல பஸ் ஸ்டாண்டு கொண்டு வர்றேன்னு எண்பது கோடி ரூபாயை ஒதுக்கி அதுல பாதி பஸ் ஸ்டாண்டை கட்டி பரதேசிங்க எதுக்கும் பயன்படாம எண்பது கோடியை நாசமாக்கிட்டான். இந்த காசை யாரு கட்டுவா? அதிமுக கட்டுமா? திமுக கட்டுமா? எஸ்பி வேலுமணி இந்த மாவட்டத்துல இருந்தவர், அவர் கட்டுவாரா? அவர் கொடுப்பாரா? யார் அந்த எண்பது கோடி? மக்களுடைய வரி பணத்தை இப்படி கேவலமா இப்படி கொண்டு போய் குப்பையா போட்டு வச்சிருக்கீங்களே, அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி கடைசியில அதை பின்னாடி குப்பை மேடா மாத்தி வச்சிருக்கீங்களே, இது யாருடைய காசு? இப்படி சிறுக சிறுக நம்மளுடைய வளங்களும் நம்மளுடைய வரி பணங்களும் இங்கு தேவையில்லாம செலவு செய்யலாம். அதை சரியாக முறையாக செலவு செய்யணும் நாங்க கேட்கிறோம். எத்தனையோ திட்டங்கள் எத்தனையோ திட்டங்கள் நாடாளுமன்றத்துல பேசுறதுக்கு விவாதிக்கிறதுக்கு இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு நாட்டின் பிரதமர் மோடி அவர் என்ன செஞ்சார், நாட்டினுடைய எதிர்கட்சி காங்கிரஸ் அவங்க என்ன செஞ்சாங்க, இதை பேசுவதற்கான நாடாளுமன்றம்? நாடாளுமன்றத்துல நாட்டு மக்கள் விவசாயத்துல இந்த உற்பத்தி இந்த இந்த வருடம் வந்து கம்மியா இருக்கு, இதை பெருக்குவதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்த? ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி அந்த கேள்வியை தான் கேட்கணும். விவசாயத்துல என்ன, தொழில் வளர்ச்சியில என்ன, இங்க பொருளாதார வளர்ச்சியில என்ன, இங்க ஜிடிபி ஏன் கம்மியாகுது, இதெல்லாம் நாடாளுமன்றத்துல கேட்கணும். நாடாளுமன்றத்துல இவங்களும் கேட்க மாட்டாங்க. கேட்கிறவங்களை நீங்க அனுப்பவும் போறதில்லை. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரா, இந்த தடவை திமுக ஓட்டு போட்டுருவோம்பா. அதிமுக ஆயிரம் ரூபாய் கொடுக்குதா, சரி ரெண்டு கட்சிக்கிட்டையும் காசை வாங்கிக்க. ஓட்டு எத்தனை ஓட்டு வீட்டுல? அஞ்சு ஓட்டு, மூணு ஓட்டு திமுகவுக்கு, ரெண்டு ஓட்டு அதிமுகவுக்கு. எப்பேற்பட்ட ஜனநாயகவாதிகள் தமிழர்கள். ஆயிரம் ரூபாய் காசை காசுக்காக நம்ம வாக்கை விட்டோம்னா நம்ம வாழ்க்கை தரத்தை பத்தி அவங்களுக்கு எப்படி சிந்தனை இருக்கும்? காசை வாங்கிட்டு நம்ம ஓட்டு போட்டா நமக்கான பிரச்சனை குறித்து அவர்கள் எப்படி பேசுவாங்க? ஏற்கனவே பல கவுன்சிலர்கள், பல மாவட்ட கவுன்சிலர்கள், பல வார்டு கவுன்சிலர்கள் போய் கேள்வி கேட்கிறாங்க. நடந்திருக்கு ஆற்காடு பக்கத்துல, ஆம்பூர் பக்கத்துல ஒரு கவுன்சிலர்கிட்ட கேக்குறாங்க, நீ ரோடு போட்டு தரேன்னு தான் சொல்லி தானே நீ ஆட்சிக்கு வந்த, நீ இங்க கவுன்சிலர் ஆன, ஏன்டா ரோடு போட்டு கொடுக்கலன்னு அந்த கவுன்சிலர்கிட்ட கேள்வி கேக்குறாங்க. அந்த கவுன்சிலர் சொல்றாரு, நீ காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, இப்ப என்ன கேள்வி எல்லாம் கேக்குற, காசை கொடுத்தல அத்தோட மூடிட்டு போ அப்படின்னு பேசலாம். காணொலி என்கிட்ட இருக்கு, வேணா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், இங்க பாரு. கவுன்சிலர் கேக்குறாரு. ஏற்கனவே அமைச்சர் ஒருத்தர் பொன்முடின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் தான் இப்ப எதுக்குமே இல்லாம கொண்டு போய் வீட்டுல உட்கார வச்சுட்டாங்க. அந்த பொன்முடி பேசிய பேச்செல்லாம் மறந்துருச்சா? திமுக இருக்கவங்களுக்கு எவ்வளவு வன்மம் இருந்திருந்தா எங்க வீட்டு தாய்மார்களுக்கு இலவச பேருந்து விட்டுட்டு பொன்முடி பேசுறாருங்க ஒரு பொதுக்கூட்டத்துல, ஓசியில தானே போறீங்க, ஓசியில அங்கிருந்து இங்க போனா ஓசி, இங்க இருந்து அங்க போனா ஓசி. அந்த பரதேசிக்கு தெரியல அவர் வாங்கி இருக்கிற பதவி ஓசி, அவருக்கு போடுற சோறு ஓசி, அவருக்கு போடுற கார் டீசல் ஓசி, அவருக்கு கொடுக்கின்ற சம்பளம் ஓசி, இது எல்லாத்தையும் மக்கள் வரி பணம் எங்க பணத்துல இருந்து கொடுக்குறாங்க. ஆனா அவர் அதிகாரத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு எங்களை ஓசியில போறீங்க அப்படின்னு கிண்டல் பண்றது யாரு? பொன்முடியோட அப்பா சம்பாதிச்ச காசுலதான் இங்க அரசாங்க பேருந்துக்கு டீசல் போடுறாங்களா? அவங்க சம்பாதிச்ச காசுல, திமுக காரங்களுடைய எல்லாரும் சம்பாதிச்ச காசுலதான் அந்த அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா? பஸ் எங்களுது, ஓட்டுற ஓட்டுநருக்கு சம்பளம் எங்களுது, போடுற டீசல் எங்க காசுல, அதுல எங்க மகளிருக்கு இலவசம் கொடுத்துட்டு மகளிருக்கு இலவச பேருந்து கொடுத்துட்டோம். மகளிர் இலவசமா பேருந்து கேட்டாங்களா உன்ட்ட? மகளிர் ஆயிரம் ரூபாய் காசு கேட்டாங்களா? கேஸ் சிலிண்டர் விலையை குறைங்களான்னு போராடுறாங்க, அது இவங்க காதுல விழுவாது. கேட்டா மோடி ஆட்சியில கேஸ் விலை உயர்ந்துருச்சுங்க. சரி, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில இதே திமுக கொடுத்திருக்குது, நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம். ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு கொடுத்துட்டீங்க, அதுவும் ஏமாற்று. முதல்ல எல்லா இல்லத்தரசிகளுக்கும் கொடுப்போம்னா அப்புறம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேருக்கு தான் நாங்க தர முடியும் அப்படின்னா, அப்புறம் ஒரு கோடி வாக்காளர்களுக்கு ஒரு கோடி இல்லத்தரசிகளுக்கு நாங்க கொடுக்குறோம்னு ஒரு கோடி பேருக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கான். இப்ப ஒன்னே கால் கோடி ஆயிடுச்சு. நீ அங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குற கேஸுக்கு மானியம், அதே ஆயிரம் ரூபாய் காசை கேஸுக்கு மானியமா தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்க முடியுமா முடியாதா? கொடுக்கலாம், கொடுக்க மாட்டான். ஏன்னா இந்த சிலிண்டர் விலையை சொல்லி மத்தியில ஓட்டு வாங்குறதுக்கு, மத்தியில ஜெயிக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தணும். அதுக்காக அவங்க விலைவாசி உயர்வை ஏற்றி இருக்கிறாங்க, பெட்ரோல் டீசல் விலையை ஏத்துறாங்க, கேஸ் விலையை உயர்த்தி இருக்கிறாங்க, எல்லாம் சரி. அதை நாட்டு மக்கள்கிட்ட தெளிவுபடுத்துற நீங்கள், ஆட்சி அதிகாரத்துல கையில வச்சிருக்கிற நீங்கள், இந்த நாட்டு மக்களுக்கு, குறைந்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு பிறப்பதற்கு மானியத்தை கொடுத்துருக்கணும்ல, அதுவும் கொடுக்கல. எதுக்குமே காசு இல்ல. அரசாங்க பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு திமுக அரசாங்கத்திட்ட காசு இல்ல, மருத்துவமனைகளை மேம்படுத்துறதுக்கு திமுக அரசாங்கத்திட்ட காசு இல்ல, எதுக்குமே காசு இருக்காது. ஆனா சேலத்துல இளைஞரணி மாநாடு எப்படி அஞ்சு கோடி பத்து கோடி செலவு செய்து இளைஞரணி மாநாடு நடத்துறதுக்கு திமுக அரசாங்கத்திட்ட காசு இருக்கு. அரசு காசுல ஒரு பக்கம் விளம்பரம் கொடுப்பதற்கு திமுக அரசாங்கத்திட்ட காசு இருக்கு. ஆனா பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்ல, மருத்துவமனை கட்ட காசு இல்ல, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, மருத்துவர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, செவிலியர்களுக்கு நிரந்தர பணி கொடுத்து அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, இதுக்கெல்லாம் காசு இல்ல. ஊர் ஊரா கருணாநிதி செலவைக்கிறதுக்கு காசு இருக்கும், ஊர் ஊரா பேனா செலவைக்கிறதுக்கு காசு இருக்கும், ஊர் ஊரா பார்க்கு கட்டுறதுக்கு காசு இருக்கும், ஊர் ஊரா பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு காசு இருக்கும். கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு சென்னையில எவனாவது கேட்டானா எனக்கு சென்னையில வந்து ரொம்ப டிராபிக்கா இருக்குங்க, கேளம்பாக்கத்துல தான் எனக்கு பஸ் ஸ்டாண்டு வேணும். யாராவது கேட்டானா? யாரும் கேட்கல. தன்னிச்சையா இவங்களா முடிவு செய்து அதிமுக ஆட்சி காலத்துல அவன் கான்ட்ராக்டுக்கு காசு வாங்கணுங்கிறதுக்காக, கமிஷன் வாங்கணுங்கிறதுக்காக எப்படி இங்க வெள்ளலூர்ல பஸ் ஸ்டாண்டை கொண்டு வந்து அவுட்டர்ல கோயம்புத்தூருக்கு வைக்கிறோம்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாத்துனாங்களோ, அது போல அதிமுக ஆட்சி காலத்துல என்ன பண்ணிட்டான், கேளம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்ட். சரி, கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அவன் கட்ட ஆரம்பிச்சான். அவன் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி அதை திறந்து விட்டான் அவசர அவசரமா. அங்க உள்ள இருந்து சென்னையில இருந்து அங்க போறதுக்கு பேருந்துகள் இல்ல, வசதிகள் இல்ல, அங்க மக்கள் துன்புற்று இருக்கான். அது கட்டுறதுக்கு காசு இருக்கும். அவங்க அப்பாவோட பேனா சிலைய நினைவா கொண்டு போய் கடலுக்குள்ள வைக்கிறதுக்கு எண்பத்தஞ்சு கோடி செலவு செய்வதற்கு திமுக அரசாங்கத்திட்ட காசு இருக்கும். ஆனா இங்க இருக்கிற நாட்டு மக்களுக்கு செலவு செய்ய காசு இருக்காதா? இந்த நிலையை மாற்றணும்னா நீங்கள் மாறணும். வாக்குக்கு காசை வாங்கி கொண்டு வாக்கை விற்காமல், அண்ணா தான் சொன்னாரு, அண்ணாவினுடைய கட்சி தான் இன்னைக்கு ஓட்டுக்கு காசை கொடுக்குது. தங்கம் போன்ற உங்க வாக்குகளை தவிட்டுக்கு விற்கலாமான்னு கேட்டது அண்ணாதுரை. அந்த அண்ணாதுரை தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஓட்டுக்கு ஐயாயிரம் பை எலெக்ஷன்ல, ஆயிரம் ரூபாய் நாடாளுமன்ற தேர்தல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் சட்டமன்ற தேர்தல்ல அந்த கட்சி தான் காசு கொடுக்குது. எப்பேற்பட்ட ஜனநாயகவாதிகள் இவங்க. காசை விலை கொடுத்து காசை கொடுத்து ஓட்டை பறிச்சுட்டு வெக்கமே இல்லாம கொடுத்த வெற்றி, மக்கள் எங்களுக்கு கொடுத்த அங்கீகாரம் அப்படிங்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், உண்மையிலுமே ஐயா மு க ஸ்டாலினுக்கு கலைஞர் மேடையா பேசுற ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெம்பும் திராணியும் இருந்தா மக்களுக்கு காசு கொடுக்காம, எந்த நாடாளுமன்ற தொகுதிக்கும் இந்த தடவை காசு கொடுக்காம சரியான நியாயத்தை சொல்லி நாட்டு மக்கள்கிட்ட நாங்க வந்தா என்ன செய்வோம்னு சொல்லி அவரால் ஓட்டு கேட்டு ஜெயிக்க முடியுமா? ஒத்த சீட்டு வாங்க மாட்டார் திமுக. அதே போலதான் அதிமுக, அதே போலதான் பாஜக. அவர்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி இவர்கள் அதிகாரத்துக்கு வர முடியுமா? எதுவும் செய்ய மாட்டார்கள். பாஜக இப்ப ஒண்ணு புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கு, ராமர் கோயில் கட்டிட்டாங்க, ராமர் கோயில் கட்டிட்டா காவிரி ஆத்துல தண்ணி வந்துரும், சிறுவாணி ஆத்துல தண்ணி வந்துரும், ராமர் கோயில் கட்டினா முல்லை பெரியாறுல தண்ணி வந்துரும், ராமர் கோயில் கட்டினதுனால பாலாத்துல தண்ணி வந்துரும், ராமர் கோயில் கட்டினதுனால கச்சத்தீவு இனிமே இலங்கையில மீனவர்கள் நம்மளை கைது செய்ய மாட்டான், அடிக்க மாட்டான், உதைக்க மாட்டான், சுட மாட்டான். ராமர் கோயில் கட்டினதுனால இங்க நாட்டுல பொருளாதார வளர்ச்சி வந்துரும், ராமர் கோயில் கட்டினதுனால இங்க விவசாயம் மூணு முப்போகமும் செழித்து விளங்க போகுதா? ராமர் கோயிலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ராமர் கோயில் கட்டினதுனால இந்தியாவுக்கு என்ன லாபம்? ஒண்ணும் கிடையாது. பாஜகவுக்கு லாபம். வட மாநிலங்கள்ல ஓட்டு கேட்கறதுக்கு ராமருங்கிற ஒரு ஐக்கானை தூக்கிட்டு போய் அதை வச்சு தேர்தல்ல வாக்கு வாங்குறதுக்கு அவங்களுக்கு பயன்படும். நமக்கு என்ன பயன்? இதை நாடாளுமன்றத்துல பேசணும்னா பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில மருத்துவரை நாங்க களத்துல நிறுத்தியிருக்கோம். நாடாளுமன்றத்துக்குள்ள நிறைய பைத்தியங்கள் அதிகமாயிருச்சு, நிறைய காதுக்கு கடன் அதிகமாயிட்டான், நிறைய ஊமைகள் அதிகமாயிட்டான். அவங்களுக்கெல்லாம் வைத்தியம் பாக்குறதுக்கு மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்களை நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த களத்துல நிறுத்தியிருக்கோம். அவருக்கு நீங்க விவசாய சின்னம் இன்னைக்கு எங்களுக்கு இல்லைன்னு இருக்காங்க. அவன் எந்த சின்னம் கொடுத்தாலும் சரி, ஒரு வார காலத்துல உங்க இடத்துல கொண்டு வந்து சின்னத்தை சேர்ப்போம். எங்கள் எண்ணத்தை எப்படி தெரு தெருவா கொண்டு போய் சேர்க்கிறோமோ அது போல எங்கள் சின்னத்தை கொண்டு வந்து சேர்ப்போம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் எது என்று தேடி கண்டுபிடித்து தயவு செய்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்கள் மருத்துவர், படித்தவர், அவரை நீங்கள் நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி முதல் தொகுதியாக மாற்றுவதற்கு எங்க அண்ணன் களத்துல நிற்பார். நாளைக்கு அவர் செய்யல, இங்க சாலை சரியில்லை, குடிநீர் சரியில்லை, வாய்க்கால் சாக்கடை வாய்க்கால்கள் சரியில்லை, இங்க குடிநீர் எங்களுக்கு சரியா வரல அப்படின்ற கேள்வி நீங்க அவரை நடு ரோட்ல நிக்க வச்சு கேட்கலாம். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி அவர் எந்த வீட்டுல படுத்து கிடக்கிறாருன்னு தெரியாம இருக்கிற ஆள் கிடையாது. இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர், அவரை நீங்கள் கேட்கலாம்.
அந்த உரிமையை உங்களுக்கு கொடுக்கிறோம். நம்பி நில்லுங்கள். உங்களை நம்பி நாங்க நிக்கிறோம். நாங்க ஒண்ணும் வெளிநாட்டுல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து, இல்ல மோடி செய்யற மாதிரி வெளி மாநிலத்தில இருந்து உத்தரப்பிரதேச இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து அவனுக்கு இங்க ஓட்டுரிமை கொடுத்து அப்படியெல்லாம் இங்க வாக்கு பெற்று வெற்றி பெற முடியாது. உங்களை நம்பித்தான் நாங்க நிக்கிறோம். நாங்கள் ஒண்ணும் எம்எல்ஏக்களுடைய வாரிசுகளோ எம்பிக்களுடைய வாரிசுகளோ முன்னாள் முதலமைச்சருடைய வாரிசுகளோ கிடையாது. அன்றாடம் காட்சிக்கு உங்களை போல நாங்களும் உழைக்கிறோம். உங்களை போல நாங்களும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிக்கிறோம். உங்கள் வயிற்றிலிருந்து வந்தவர்கள், உங்களிடத்திலிருந்து வந்தவர்கள். எங்களை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டியது, எங்களை ஆதரிக்க வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். சொல்லுங்க.